ஒற்றியோ நம சிவாய சிவாய நமகோ அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலே சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று அகிலபாரத சன்னியாசிரியர் சங்கத்தின் சார்பாக சேலத்தில் நடைபெறும் திருமணிமுத்தாற்றுப் பெருவிழாவிலும் மாலையில் கோசாலையில் நடைபெறும் ஆனிரை வழிபாட்டிலும் நிறநிலா வழிபாட்டிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் திரு போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்